நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல இறையருளும் குருவினுடைய ஆசியும் நம் அனைவருக்கும் எப்போதும் துணை புரியட்டும். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்களையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நல்லதொரு சிந்தனைக்காக என்னை அழைத்த M.K.G நகர் தவ மையத்துக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொண்டு நல்லதொரு தலைப்பு இல்லைங்களா? சரி, நேற்று ஐயா பேசினாங்க, முந்தா நாள் பேசினாங்க, என்ன தலைப்பு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. சரி, நீங்களே ஏதாவது தலைப்பு சொல்லுங்கள் அப்படின்னு சடனாக மைண்டில் வந்தது. நான் இப்போ கோவில் இருந்தாங்க, குருவாயூர் டெம்பிள் போயிருந்தோம், அங்கே தான் கூப்பிட்டாங்க. சரி, அங்கே ஒரு அமைதி நிறைவு இருந்துச்சு இல்லைங்களா கோவிலுக்கு போகும்போது, சரி அதையவே கொடுத்துடலாம் அப்படிங்கிறக்காக அந்த ஸ்பாட்டில் எடுத்த முடிவு தான் அமைதியும் நிறைவும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ ஏன் வந்து இந்த நிறைவு அமைதிங்கிற தலைப்பு நமக்கு தேவை அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இருக்கிற காலகட்டங்களில் அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதி தான் இல்லைங்களா? ரெண்டாவது நிறைவு. இந்த அமைதியும் நிறைவும் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே தேடிட்டு இருக்கிறோம். இப்போ மனிதனுடைய தேடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தேடுறோம் மனிதர்கள் இல்லைங்களா? எல்லா உயிர்களும் தேடிட்டு இருக்கு. எல்லா உயிர்களும் தேடுவது எதை தேடிட்டு இருக்கு? மற்ற உயிர்கள் எதை தேடுதுங்க? உணவு தேடுது, அப்புறம் தனக்கு தேவையான உடல் விஷயங்களை தீர்த்து கொள்ள ஒரு துணையை தேடுது, அப்புறம் வாழ்க்கை முடிந்த பின்னாடி எதை என்ன பண்ணுதுங்க? இறந்து போகுது. ஆனால் அந்த மனிதனுடைய தேடல்கள் எதை நோக்கி போயிட்டுருக்கு? நம்முடைய தேடல்கள், மனிதனுக்கும் தேடல் இருக்கா இல்லையா? எதை தேடுறோங்க நம்ம டெய்லியும்? பணம் தேடுறோம், முதல் தேவை பணம் தேடுறோம். அப்புறம் வேறு என்ன தேடுவோம் நம்ம? உணவு தேடுவோம். ம் அப்புறங்க அப்புறம் என்ன தேடுவோம்? முதல் பணம் தான் சொன்னாங்க ஐயா இல்லைங்களா? அப்போ முதல் பணம் தேவையா உணவு தேவையா நமக்கு? உணவு தேவை இல்லைங்களா? முதல் உணவு தேவை. ஆனால் நம்மளுடைய தேடல் எதை நோக்கி போயிட்டுருக்குங்க? அப்போல்லாம் அந்த காலத்தில் ஆதி மனிதன் காலத்தில் வேட்டையாடி சமைச்சு சாப்பிட்டாங்க. அவங்க உணவுக்காக ரொம்ப தூரம் காடு மேடெல்லாம் அலைஞ்சாங்க, வேட்டையாடுனாங்க, ஒரு உயிரை கொண்டு வந்து சாப்பிட்டாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உணவை தே உணவுக்கா உணவுங்கிற ஒரு முக்கியமான பேஸ் தான். ஆனால் உணவை தேடி யாருமே போகிறதில்ல. பொருளாதாரம் பொருளாதாரம் பொருளை தேடியே மனம் ஓடிட்டுருக்கு. அப்போ பொருளை தேடி மனம் ஓடும்போது நமக்கு எந்த அளவில் மனம் அமைதி நிறையும் வருது அப்படின்னா, நிறைய என்ன சொல்கிறாங்களே பரபரப்பான வாழ்க்கை இப்போ இருக்கிற கா காலகட்டங்களில் காம்படிஷனான வேர்ல்டு. இந்த காம்படிஷனான உலகத்தில் நம்ம வந்து பரபரப்பான வாழ்க்கையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கும்போது நமக்கு வந்து என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் ஒன்றுமே தெரியாது. ஆனால் நம்ம எல்லாருமே விரும்புறது என்னங்க? நம்ம ஆழ் மனம் என்ன கேட்குது? இப்போ நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஒரு சண்டை போடுறோம், வீட்லேயே ஆகட்டும் வெளியே ஆகட்டும், எங்காவது ஒரு பக்கம் நம்ம ஒரு ப்ராப்ளத்தை வந்து கிரியேட் பண்ணுறோம். இறுதியில் என்ன தேடுவோம் நம்ம முடிவில்? சண்டையினுடைய முடிவில் என்ன தேடுவோங்க?
அமைதி தான் தேடுவோம். அப்போ நம்ம எல்லாருடைய மனசுக்குள்ளே விரும்புறது எது? அமைதியா சண்டையா? போரா? அமைதி தான் இல்லைங்களா? ஏன்னா புயலுக்கு பின்னே அமைதிங்கிற மாதிரி புயல் வந்த பின்னாடி அமைதி அடையிறத விட நாம் என்ன பண்ணணுமா? முதல்லயே அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னு நமக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது அப்படிங்கிறதுக்கான ஒரு பயிற்சி முறைகள் தான் நமக்கு அருட்தந்தை அழகாக வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம எல்லோருமே தேடுவது அமைதி தான். ஏன் அமைதிக்குள்ளே வர முடியறதுக்கு நம்ம ஒத்துக்க முடியல நம்மால்? நம்ம எல்லோரும் விரும்புகிறோம் இல்லைங்களா? நான் சைலண்ட்டாக இருக்கணும், எனக்கு எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது, நான் நிம்மதியாக இருக்கணும், வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லோருமே ஆசைப்படுறோம். ஆனால் என்னதான் ஆசைப்பட்டாலும் கூட நம்மளால் ஏன் அந்த அமைதியும் நிறைவையும் மகிழ்ச்சியும் கொண்டு வர முடியல நம்மால் அப்படின்னு யோசிச்சுக்கிறோமா ஒரு நாளாவது? நம்ம யாராவது யோசிச்சிருக்கு யோசிச்சிருக்கிறீங்களே இதில் உட்காந்துருக்கிறவங்க, நான் எப்போவாவது மகிழ்ச்சியாக இருக்கணும், நான் அமைதியாக இருக்கணும், நான் நிம்மதியாக இருக்கணும், ஏன் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது, என்ன காரணம்? நம்ம ஒரு நாளாவது யோசனை பண்ணியிருக்கிறோமா? யோசனை பண்ணலை இல்லைங்களா? அப்போ யோசனை பண்ணாமே வாழ்ந்துட்டுருக்குறோம். இப்போ நல்லா திங்க் பண்ணி பாருங்கள், இந்த வாழ்க்கையினுடைய உண்மை நிலையை நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லோருமே எல்லாருமே வாழ வந்துட்டோம் இல்லைங்களா? வாழ வேண்டும் என்று எண்ணி மனிதனாக வந்ததில்லை, இதனும் வந்துவிட்டோம்னு அருட்தந்தை சொல்லுவாங்க ஒரு கவி. அப்போ வாழ வேண்டும், இந்த உலகில் உரிமை உள்ள வரைக்கும் நம்ம வாழணுங்கிறாங்க அருட்தந்தை. எந்த அளவுக்கு நம்ம வாழணுமோ அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் போகணும். யாருடைய அனுபவத்தை பின்பற்றி வாழ்வது? நமக்கு முன்னாடி வாழ்ந்தாங்க பார்த்தீங்களா நம்முடைய முன்னோர்கள். அவருடைய முன்னோர்கள்ல நம்முடைய நம்முடைய ஜி நம்முடைய அப்பா அம்மா அப்படியே அந்த பரம்பரையை சொல்ல, மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்கள எப்படி வாழ்க்கை முறை ஃபாலோ பண்ணாங்க, அந்த மாதிரி நம்முடைய முன்னோர்களுடைய அவங்க வாழ்க்கை முறை ஆராய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அவங்க வந்து பீஸ் ஆஃப் மைண்ட் தான், சைலண்ட்டாக தான் இருந்திருக்காங்க நிறைய பேர். அப்போ நம்ம அந்த மாதிரி அமைதி நிலைக்குள்ளே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு தீவிரமான பயிற்சி தேவை அப்படிங்கிறோம். அப்போ இந்த வாழ்க்கையோட உண்மை நிலை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த பூமிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிளானட். அந்த பிளானட்டில் எத்தனை கோடி மக்கள் இருக்கிறோம்? அது நீங்கள் யாராவது கணக்கெடுத்துருக்கீங்களா? எத்தனை கோடி மக்கள் இருக்கிறோம் நம்ம? எட்நூற்றம்பது கோடி மக்கள் இருக்கிறோம். எட்நூற்றம்பது கோடி மக்களையும் இறைவன் ஒரே மாதிரி படைத்தாங்களா இல்லை வெவ்வேறு விதங்களில் படைச்சிருக்காரா? வெவ்வேறு விதங்களில் படைச்சிருக்காரு. அப்போ எட்நூத்தோடி மக்களையும் எப்படி அவர் டிசைன் பண்ணி படைச்சாரு? யார் இந்த டிசைன் அவர் சொல்லி கொடுத்தாங்க? மனிதன்னா இப்படி இருக்கணும், அவன் மனம்னா இப்படி இருக்கணும், அவனுடைய உடல் உறுப்புகள் இப்படி இருக்கணும், ஆண்னா இப்படி இருக்கணும், பெண்ணுனா இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யார் டிசைன் பண்ணியிருப்பாங்க? யார் கொடுத்துருப்பாங்க இந்த டிசைனை? இப்போ நம்மளும் ஒரு பில்டிங் போடுறோம் அப்படின்னா ஒரு டிசைனர் இன்ஜினியர் வச்சு நம்ம என்ன பண்ணுறாங்க, ஒரு பில்டிங் வடிவமைக்கிறோம். இந்த உடம்புக்கு டிசைனை யார் வடிவமைச்சிருப்பாங்க? இந்த வாழ்க்கையினுடைய உண்மையை புரிஞ்சு பாருங்களேன், யார் வடிவமைச்சு கொடுத்துருப்பாங்க? இறைவனுடைய சொல்லுவாங்க அருட்தந்தை, இறைவனுடைய பேரறிவுன்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய மிகப்பெரிய பேரறிவினால நம்ம எல்லோருமே இந்த பூமிக்கு வந்தாச்சு. வந்த பின்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்? பிறப்புக்கு முன்னாடி நம்மளுடைய நிலை என்ன யோசிச்சிருக்கிறோம்? ஒரு நாளாவது பிறக்கறதுக்கு முன்னாடி நம்ம எங்கே இருந்தோம் யோசிச்சிருப்போமா? சரி, இறந்த பின்னாடி எங்கே தான் போக போகிறோம் அதுவும் தெரியாது. பிறப்புக்கு முன்னாடி என்ன நிலைன்னு நமக்கு தெரியாது, இறந்த பின்னாடி என்ன நிலைன்னு தெரியாது. இந்த வாழும் காலத்தில் எப்படி இருக்கணும்? இந்த காலம் என்பது இருக்குது, இந்த லைஃப் டைம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? இது லைஃப் டைம் ரொம்ப ரொம்ப ஷார்ட் டைமா இல்லை லாங் டைமா நம்ம வாழக்கூடிய லைஃப்?
ஷார்ட் டைம்னா எவ்வளோ ஷார்ட் டைமுங்க? எவ்வளோ ஷார்ட் டைம்? குறுகிய காலமா நீண்ட காலமா? அதை எப்படி நினைக்கிறோம், எப்படி நினைக்கிறேங்க? இப்போ யாராவது உங்களை கேட்குறாங்க நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் நம்ம வாயிலிருந்து என்ன வார்த்தை வரும் உடனே? அவ்வளோதான் சொல்லுவோம். என்னவோ இருக்கிறோம், உங்கள் புண்ணியத்தால் இருக்கிறோம், உங்கள் தயவால் வாழ்கிறோம், இவ்வளோ சாக மாட்டாமல் உட்காந்துருக்குறோம், இப்படியெல்லாம் நம்ம நிறைய வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் உண்மையாக இந்த வாழ்க்கையில் வந்து இறைவன் கொடுத்த வாழ்க்கையில் அருத்தந்தை சொல்லுவாங்க, நம்ம காய்கல்பத்தில் எல்லாருமே நீங்கள் படித்த விஷயந்தான். ஒரு முறை அப்பாவுடைய விந்தணுக்கள் அவருடைய உடம்புலேருந்து வெளியேறும்போது அறநூறு மில்லியன் உயிரணுக்கள் வெளியேறுமா ஒரு முறை வெளியேறும்போது. அந்த அறநூறு மில்லியன் உயிரணுக்களில் அந்த உள்ள தாயினோட பெலோப்பியன் குழவிலை கருமுட்டையை நோக்கி போகும்போது ஒரு உயிரணு தான் கருமுட்டையை நோக்கி போகுமா. மிச்சம் இருக்கிற ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது மில்லியன் உயிரணுக்களும் வெளியே வந்துருமா. அப்போ நம்ம அந்த ட்வின்ஸாக இருந்தாலும் கூட ஒன்றுக்கு இடம் கொடுத்துருப்போம். இங்கே யார் எல்லாருமே சிங்கிள் தானே, ட்வின்ஸ் யாராவது இருக்கிறீங்களா? யாருமே இல்லை. அப்போ நம்மளுடைய பிறப்பே எப்படி பிறந்திருக்கிறோங்க? அறநூறு மில்லியன் உயிரணுக்கள் உள்ளே போனதில் அதில் நீந்தி போட்டி ஓட்டுங்க, அங்கேயே போட்டி ஆரம்பிச்சாச்சு. அத்தனையில் நீந்தி போட்டி ஓட்டி யார் போய் ஜெயிச்சது? அம்மாவுடைய கருவறைக்குள்ளே போனது யார்? நம்ம தான். அப்போ நம்ம வந்து அவ்வளோ அழகான அற்புதமான இந்த படைப்பு உள்ளே போய் பத்து மாதம் தாயினோட கருவறைக்குள்ளே வாழ்ந்து வெளியே வந்து அதுக்கு பின்னாடி அம்மா அப்பாவுடைய சப்போர்ட்டில் வாழ்ந்து வளர்ந்து இந்த வாழ்க்கை இவ்வளோ தூரம் நமக்கு இயக்கிட்டு இருக்கிறோமே. அப்போ இந்த பிறப்பை பற்றி நம்ம ஏன் வந்து எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நம்ம கேவலப்படுத்துறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ பிறப்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகப்பெரிய ஒரு சொத்துங்கிறாங்க. இறைவன் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்டு தான் நம்முடைய பிறப்பு. அப்போ இந்த பிறப்பை நம்ம எப்படி வச்சுக்கணும்? மனிதனாக ஏன் பிறந்தோம்? ஏன் தான் பிறந்தனோ? நான் பிறக்காமே இருந்திருக்கலாம், இல்லை வேறு வீட்டில் பிறந்திருக்கலாம், இல்லை அடுத்த பிறவின்றது இந்த இந்த ஜென்மமே ஆகாது சொல்லுவோம் இல்லையா நம்மளாம், இந்த பிறவியே ஆகாது, மானிட பிறப்பே ஆகாது, பேசாமல் ஆடா மாடா கூட பிறந்திருக்கலாம்னு சொல்லுவோம் நம்ம கோவங்கள்ல. ஆனால் ஆடா மாடா பிறக்க முடியுமா அடுத்த பிறவியில்? அப்படி பிறக்கிற ஆசை இருக்குது, ஆடா மாடா பிறந்துடலாம், இல்லை வேறு விலங்குகளாக பிறந்துடலாம் அப்படின்னால யாரும் இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. மனிதன் மனிதனாக தான் மீண்டும் பிறக்கிறான் சொல்லுவாங்க இல்லைங்களா முன்னோர்கள். ஏழு ஏழு பிறவி, அது எத்தனை பேர் மோட்சத்தை போய் பார்த்தாங்க அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. சுவாமிஜியே சொன்னார் இல்லைங்களா, சொர்க்கத்துக்கெல்லாம் யார் போனாங்கன்னு போனவங்க யாரும் வந்து சொல்லலை, இங்கே இருக்கிறவங்க யாரும் போகிற விரும்பலைன்ட்டார். அடுத்தந்தையே சொன்ன பதில் தான். அப்போ யாருமே போகாத இடத்த நம்ம ஏன் வந்து அப்படி இருக்குது இப்படி இமேஜின் பண்ணி நம்ம வாழ்க்கையை தொலைச்சிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் கூட நமக்கு அனுமதியே கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே அமைதியும் நிறைவாக வாழணும் அப்படின்னு நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். வாழ்வது ஒரு முறை தான் இந்த பூமியில் வாழ போகிறோம். அப்போ இந்த ஒரு முறை வாழ்கிற வாழ்க்கையை எப்படி நம்ம வாழ் வாழ்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக முக்கியமான விஷயமா நம்ம எல்லோருமே அமைதிங்கிற ஒரு சக்தி, அமைதிங்கிறது மிகப்பெரிய ஆற்றல். அந்த அமைதி சக்தி எத்தனை பேர் நம்ம அதை அப்படியே நம்ம கையில் வச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு நம்மளை யாருமே நம்மளை வந்து நம்மளை அவ்வளோ ஈஸியாக வந்து நம்மளை தோற்கடிக்க முடியாது. நீங்கள் வந்து நம்ம பவரை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நம்மளோட ஒருத்தர் சண்டை போடுறாங்க, நம்ம உறவுகளேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம யார் மற்றவங்க சண்டை போட்டாலும் நம்ம ரொம்ப ஃபீல் பண்ண மாட்டோம். நம்ம பையனோ பொண்ணோ இல்லை நம்ம பெரியவங்களோ அம்மாவோ அப்பாவோ நம்மளை பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறோம் யாராவது நம்ம திட்டிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஆற்றல் எப்படி இருக்குங்க? எவ்வளோ நாளைக்கு இதை நினச்சிக்கிட்டே இருப்போம்? சீக்கிரம் மறந்துடுவோமா இல்லை அடிக்கடி நினச்சிட்டே இருப்போமா? யாராவது ஒரு சொல்லு சொல்லிட்டாங்கன்னா அந்த சொல் நம்மளை என்ன பண்ணுங்க, காயப்படுத்தும் இல்லையா? அதை நினச்சி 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 நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் சொன்னவங்க எப்படி இருப்பாங்க? ஒரு சில பேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்போ அவங்களுக்கு பயிற்சியே வேண்டியதில்லை. இப்போ பயிற்சி யாருக்கு தேவைங்க? அப்போ அவங்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டாமா? அவங்க அதை பற்றி don't care, போயிட்டு அவங்க எதையுமே தெரியாது, பேசிப்போட்டு அவங்க வாட்டில் போயிடுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய யோசனை பண்ணி யோசனை பண்ணி நம்முடைய பவரை பூரா குறைச்சிருவோம். நீங்கள் ஒரு ஒரு பக்தி மார்க்கத்தில் ஒரு கதையும் கூட வரும். ஆதிபராசக்தின்னு ஒரு சாமி இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து சாவடிக்கணுங்கிறக்காக அந்த அரக்கன் வந்து தவம் இருந்தானா, ஒரு காளி மாதா கிட்ட தவம் இருக்கிறாங்க. நான் வந்து இந்த ஆதிபராசக்தியை எப்படியாவது நான் ஜெயிக்கணும், அவங்கள வந்து கொல்லணும் அப்படின்னு வாளெல்லாம் எடுத்து கொல்றக்காக ட்ரை பண்ண நிறைய முறை ட்ரை பண்ணி அவங்கள கொல்ல முடியல. அப்போ இவர் என்ன பண்ணுறார், உடனே தவம் இருக்க ஆரம்பிச்சார். காளி மாதாவை நோக்கி உட்கார்றாரு. உட்கார்ந்து தவம் இருக்கிறார். தவம் இருந்து நான் எப்படியாவது எனக்கு நீ கனவுல என்ன நீ நேரில் வந்து என்ன பண்ணுங்க, சினிமாவெல்லாம் காமிப்பாங்க இல்லையா, கடவுள் நேரில் வர்ற மாதிரி நேரில் வந்து நீ என்ன பண்ணணும், எனக்கு இந்த ஆதிபராசக்தி கொல்றக்கூடிய வலிமையை நீ எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுறாரு. அப்போ மேலே வந்து பரலோகத்தில் சிவன் பார்வதிகள் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஒரு கதை தான், நான் பக்தி மார்க்கத்தினுடைய கதை, டிஸ்கஷன் போகுது. இவன் இப்படி தவம் இருக்கிறானே, நம்ம தோன்றின என்ன சொல்கிறது, நான் சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ காளி மாதா வந்து நேரில் வர்றாங்க. அந்த பீரியடெல்லாம் முடிஞ்சு காளி மாதா நேரில் வந்து அவங்க சொல்லுவாங்களே ஒரு டைலாக், பக்தா உன்னுடைய வரத்தை கண்டு மெச்சினேன், என்ன வரம் வேண்டும் கேள் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்மளாம் அந்த மாதிரி தவம் இருந்து கடவுள் நேரில் வந்தால் கேட்டால் என்ன வரம் கேட்போம்? நம்மளாம் தவம் பண்ணுறோமா கடவுள் வர மாதிரி? எத்தனை பேர் கடவுள் வர மாதிரி தவம் இருக்கிறோம்? இப்போ தவம் பண்ண முடியலைங்க, ஒரு டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் எவ்வளோ எவ்வளோ நேரம் பண்ணுறாங்க? அவங்களாம் காடில் போய் உட்காந்து வருஷக்கணக்கில் தவம் இருந்தாங்க. ஜடாமுடியெல்லாம் வளர்ந்துரும், மேலே புத்தெல்லாம் வளர்ந்துரும், அவங்க எந்த இதுவும் இருக்காதுங்க, உயிர் போகாது, உயிர் உள்ளேயே இருக்குங்க, மூச்சு காற்று சுவாசிச்சுட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. ரொம்ப வருட காலம் இருக்கும். புத்தர் பெருமான் மாதிரி காடு அப்படியே அலைஞ்சு அலைஞ்சு உடம்பெல்லாம் மெலிஞ்சு எலும்புதோலாம் வந்தார் இல்லைங்களா, முப்பதாண்டு காலம் அப்படியே சுத்தினார் பார்த்தீங்களா, அது போல் தவம் இருப்பாங்க. அப்போ காளி மாதா நேரில் வந்து அவங்களுக்கு ஒரு பிளஸ்ஸிங் பண்ணுவாங்க. பிளஸ்ஸிங் பண்ணாங்க, என்ன சொல்லுன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து ஆதிபராசக்திங்கிற அந்த அந்த த அந்த அம்மா வந்து நான் வந்து கொல்லணும், அதுக்கு எனக்கு ஆற்றலை கொடுங்க அப்படிங்கிறாப்புல. அப்போ எப்படியாவது கொல்லணும்னு முடிவோடு இருக்கிறாங்க. ஆனால் கடவுள் என்ன பண்ணுவாருங்க, அவங்களுக்கு மேலே இல்லை சொல்லுவாங்க இல்லையா சினிமா டைலாக் மாதிரினா அதுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. நான் உன்னை விட மிகப்பெரிய ஆள், உனக்கு எப்படி ஐடியா கொடுப்பேன்னு சொல்லி போட்டு அந்த காளி மாதா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், ஆதிபராசக்தி வருவாங்க இல்லையா, அவங்க பவரை பூரா குறைக்கணும், அவங்க ஆற்றலை பூரா குறைக்கணும். அதுக்கு ஒரே வழி என்ன, அவங்கள நீ வந்து என்னென்ன வார்த்தை உனக்கு தீய வார்த்தைகள் அதையெல்லாம் சொல்லி திட்டு அந்த அம்மாவை அப்படின்ட்டாப்புல. அப்போ தீய வார்த்தைக்கு அவன் எங்கே போவான், தேடுறான் என்னென்ன தீய வார்த்தை, நிறைய தீய வார்த்தையை தேடி என்ன பண்ணுறாங்க, அந்த ஆதிபராசக்தி நேரில் வரும்போதுங்க அப்படியே அவங்க விஸ்வரூப தரிசனத்தோடு அந்த அம்மா வர்றாங்க. இவ என்னென்ன வார்த்தைகளை சொல்லி திட்டணும் அத்தனை அதே சொல்லி திட்டுறான். அந்த அம்மாவோட ஆற்றல் பூரா என்னாச்சு, உடனே அப்படியே டவுன் ஆகுது. உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாருங்க, பராசக்தி நீ வந்து உன்னுடைய ஆற்றல் நீ என்ன பண்ணுற, டவுன் பண்ணிக்கிற. அப்போ சிவன் என்ன பண்ணுறாருங்க, இந்த அம்மாவை பற்றி புகழ்றாரு. நீ தான் சக்தியினுடைய சொரூபம், பிரபஞ்சமே உன்னால தான் இயங்கிட்டு இருக்குது, நீ தான் அத்தனை பேத்துக்குள்ள ஆற்றலாக இருக்கிற, நீயே இப்படி டவுன் ஆகலாமான்னு சொல்லி சிவன் என்ன பண்ணுறாருங்க, அந்த அம்மாவுக்கு பூஸ்டப் பண்ணுறாங்க. உடனே இங்கே மைனஸ் அங்கே ப்ளஸ், இங்கே மைனஸ் பாசிட்டிவ் மைனஸ் பாசிட்டிவ் இப்படியே போயிட்டு இருக்கும். அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுவார், அரக்கனை விட வரும் வலிமையானவர் இல்லையா, அவர் ரொம்ப அவர் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாரு. இன்னும் நல்ல வார்த்தைகளை சொல்லி ப்ரெஷர் கொடுக்கும்போது இந்த அம்மா மீண்டும் என்ன பண்ணுறாங்க, விஸ்வரூப தரிசனம் எடுத்து அரக்கனை கொன்றுடுறாங்க. இதுதான் அந்த கதை. அப்போ நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க. அப்போ மனம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வாய்ந்த களமா இல்லையா? யாராவது நம்மள ஒரு சின்ன ஒரு வேர்டு சொல்லிட்டாங்கன்னா மைண்ட் என்ன பண்ணுது நமக்குள்ள உடனே நம்முடைய பவரை பூரா குறைச்சி உட்கார வச்சிரும். உங்களுக்கே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த டே வந்து நம்ம ஃபுல்லாக ஒரு மாதிரி எந்த வேலையும் செய்ய முடியாது. நம்மளை இப்படி சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்கன்னு மனசு ரொம்ப வருத்தப்படும். அப்போ வருத்தப்படும் போது ஒரு நல்லா பேசுகிறவங்க ஒருத்தர்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க, அவங்க பேசுனாங்கன்னு எப்படி இருக்குது, மீண்டும் நமக்குள்ள ஒரு புத்துணர்வு வந்த மாதிரி இருக்குமா இருக்காதுங்களா? அதனால தான் நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, அருட்தந்தை சொல்கிறதும் வந்தால், எல்லா ஞானிகளும் சொல்கிறதும் வந்தால், நெகட்டிவாக பேசுகிறவங்ககிட்ட யாருக்கிட்டையும் நம்ம என்ன பண்ணக்கூடாதான், தொடர்புல வச்சுக்காதீங்க. எப்பவுமே பாசிட்டிவான எனர்ஜி இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் வந்து இருங்க அப்படிங்கிறாங்க. இப்போ பாசிட்டிவான எனர்ஜி யாருக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இந்த பிரபஞ்சத்தில் யாருக்கிட்ட பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது? யார்கிட்ட போய் சொல்கிறது ஒரு விஷயத்த நீங்கள் யாரை நம்பி சொல்லுவீங்க? சாணக்கியருடைய ஒரு மகா வாக்கியம் இருக்குது, உன்னுடைய ரகசியத்தை நீயே காப்பாற்ற போது உன் நண்பன் எப்படி காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நம்ம ரகசியத்தை யார்கிட்ட போய் சொல்கிறது? நம்ம ரகசியத்தை நம்மளாலே காப்பாற்ற முடியல, அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லி போட்டோம் அவங்க காப்பாற்றுவாங்க நம்பிக்கை இருக்கா? இருக்காது. அப்போ எப்படி நாம் அதை வந்து ஃபேஸ் பண்ணுறதுங்க? யார்கிட்ட ஷேர் பண்ணுவீங்க உங்களுடைய துக்கத்தையும் துயரத்தையும்? சொல்லுங்களேன், யார்கிட்ட ஷேர் பண்ணுவீங்க? யார்கிட்ட சொன்னால் கரெக்டாக நமக்கு ரிசல்ட் கிடைக்கும்? நம்முடைய கஷ்டத்தையும் மன கஷ்டத்தை யார்கிட்ட சொல்ல முடியும்? இறைவன்கிட்ட. இறைவன் சொன்ன உடனே கேட்டுக்குவாருங்களா? இறைவன்கிட்ட எப்படி சொல்கிறோம்? நம்ம போய் உட்காந்து சைலண்ட்டாக சொல்கிறோம். ஏன்னா அவர் தான் யார்கிட்டையும் என்ன பண்ண மாட்டாருங்க, சொல்ல மாட்டார். அவர் ஒருவர் தான் யாருக்கிட்டையும் போய் வெளியே சொல்ல மாட்டார். தைரியத்தில் என்ன பண்ணுற, போய் கடவுளே நான் எல்லாமே என்ன பண்ணுறேன் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன், நீ என்ன பண்ணுவியோ அது கெட்ட சொல்லக்கூடாது, நீ அவங்கள பழிவாங்கன்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லாங்க, என்னுடைய மனபாரமெல்லாம் என்ன பண்ண இந்த உட்காந்திங்க. அதனால தான் அந்த காலங்களில் கோவில்கள் கட்டி வச்சாங்க. கோயில்களில் போய் அந்த கோவில் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க அந்த காலங்கள்லேயே. நமக்கே இதுக்குள்ளே வராதுக்கு முன்னே எல்லாரும் கஷ்டம்னா எங்கே நோக்கி ஓடுவோம்? எங்கே ஓடுவாங்க? கோயில் வழிபாடு, இறை வழிபாடு தான். இப்போ இதுக்குள்ளே வந்த பின்னாடி நம்ம இப்போ நம்ம யாருக்கிட்ட சொல்கிறோம்? இப்போ எனக்கு சைலண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா யார்கிட்ட போய் சொல்கிறேங்க? இங்கே வந்த பின்னாடி யார்கிட்ட சொல்கிறேங்க? சுவாமிஜிட்ட சொல்கிறோமா? யார்கிட்ட சொல்கிறோம்? சுவாமிஜி எத்தனை பேர்த்து பிரச்சனையை சால்வ் பண்ணுவாருங்க? சொல்யூஷன் கொடுத்துட்டார் சுவாமிஜி. உனக்கு ஒன்றுமே இந்த சொல்யூஷன் கொடுத்துட்டார். அதுதான் இப்போ நான் சொல்ல போகிறேன், என்ன சொல்யூஷன் கொடுத்தாங்கிறது விஷயம். அப்போ நம்ம வாழ்க்கை என்பது பார்த்திங்கன்னா நம்ம எல்லோருமே நம்ம சொல்யூஷன் நோக்கி தான் ஓடிட்டு இருக்கோம். நம்ம யார்கிட்ட சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் வந்து டிவைன் கிட்ட தான். நீங்கள் டெய்லி காலையிலையும் மாலையிலையும் இரவும் படுக்க போகிறதுக்கு முன்னாடி எனி டைம் நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போ ஒன்றே ஒன்று சொல்லிடுங்க, டிவைன் மேலே அப்சல்யூட் ஸ்பேஸ் கிட்ட பேசணும். அதுக்கெல்லாம் உங்களுக்கு இப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னே நம்ம வாட்ஸ்அப்பில் good morning, good evening, good night, சாப்பிட்டியா, தூங்குனியால மெசேஜ் அனுப்புகிறோம்ல எல்லாத்துக்கும். அது மெசேஜ் மட்டும் வரல அப்படின்னா நம்மளுக்கும் நான் குட் மார்னிங் அனுப்புனேன் திருப்பி எனக்கு அனுப்புனாங்களா நம்ம கோவம் வருதா இல்லைங்களா? கோவப்படுமோ கோவப்பட மாட்டோமோ? திருப்பி ஒரு மெசேஜ் நம்மளுக்கு ஓகே ஏதாவது சொன்னால் தான் நமக்கு திருப்தியாக இருக்கும். அப்போ எந்திரிச்சோன்னே என் மொபைலை பார்க்குமா இல்லையா, எத்தனை பேர் நமக்கு இன்றைக்கி மெசேஜ் பண்ணிக்கிறாங்க, திருப்பி இது ஒரு பொழப்பாக வச்சுருப்போம் திருப்பி ரிப்ளை பண்ணுறக்காகலாம். அதெல்லாம் விட்டு போட்டு இப்போ என்ன பண்ணலாங்க? யார்கிட்ட பேசணுமா? யார்கிட்ட பேசணும் டெய்லியும்? இறைவன்கிட்ட எப்படி பேசுறதுங்க? நம்பரெல்லாம் இல்லை இறைவன்கிட்ட பேசுறதுக்கு, வாட்ஸ்அப் நம்பரெல்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எப்படி பேசுறது? காடோட நம்பர் நமக்கு தெரியுமா? காடோட நம்பர் எதுங்க?
காடுக்கு நம்பர் இருக்குங்க. காடோட நம்பர் எதுங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன ஃப்ரீக்வன்சி? இப்போ நம்மளால ஒரு ஃப்ரீக்வன்சியில் பேசுகிறோம் இல்லையா, மொபைலில் ஒரு நம்பர் போட்டால் ஃப்ரீக்வன்சி லெவல் நமக்கு ஜாயின் பண்ணுது இல்லைங்களா? ஃப்ரீக்வன்சி தானே மொபைல் நம்பர் எல்லாமே நமக்கு லிங்க் ஆயிரும், நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். காடுக்கு என்ன ஃப்ரீக்வன்சி இருக்குன்னு நினைக்கிறீங்க? டெய்லி நம்ம காடு கிட்ட தான் பேச போகிறோம். எப்படி பேசுகிறோம் கடவுள்கிட்ட? அது எந்த கடவுள்கிட்ட? எந்த கடவுள்கிட்ட பேசலாங்க? Only space. அப்போ ஸ்பேஸ் கிட்ட நம்பர் எந்த நம்பர் போட்டால் டைரெக்டாக போகும்னு நினைக்கிறீங்க? எந்த நம்பர் போடலாம்? எந்த ஃப்ரீக்வன்சியில் போடலாம்? ஒரே frequency, zero frequency. Zero frequency எப்படி இருக்கும்? நம்ம எந்த ஃப்ரீக்வன்சியில் இருக்கிறோம் இப்போ? நம்ம இப்போ இருக்கிற ஃப்ரீக்வன்சி சைலண்ட்டாக இருக்கிறீங்க. இது கொஞ்சம் இந்த ஸ்டெப்பு தாண்டிட்டோம்னா, இந்த கேம்பஸ் விட்டு வெளியே போயிட்டோம்னா ஃப்ரீக்வன்சி எப்படி இருக்கும்? இந்த கேம்பஸ்குள்ளுக்கு வரைக்கும் நம்ம எல்லோரும் நல்லவங்க தான் சொல்லுவாங்க இல்லையா? திருடன் வந்து நம்ம சொல்கிறோம், திருடன், இவன் கொலைக்காரன், இவன் மோசமானவன், இவங்கிட்ட பேசாதீங்க பழகாதீங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நம்மளும் இருக்கும், நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, அவ்வளோதான். இப்போ நாமெல்லாம் பிளஸ்டாக இல்லைங்களா? நமக்கும் கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா என்ன பண்ணியிருப்போம்? வடிவேல் சார் ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லையா, அவரை கத்தியால் குத்தி கொலை பண்ணிடுவேன் ஒரு படத்தில், எனக்கு வாய்ப்பு மட்டும் கிடைக்கலன்னு ஏதோ ஒரு மூவியில் வரும் இல்லைங்களா? அந்த கப்பலில் ஏற்றி அவர்கிட்ட அந்த இதில் வாங்க வாக்குமூலம் வாங்குவாங்க இல்லைங்களா? ஒரு மூவி பார்த்துருப்பீங்க. அப்போ ஏன் அவர் சொல்கிறாருங்க வாய்ப்பு கிடைக்கல? வாய்ப்பு கிடைச்சா என்ன பண்ணிடுவாங்க? யாருமே கொலை பண்ணிடுவோம். நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, திருடுறதுக்கு வாய்ப்பு. உண்மையாக மனிதனுடைய குணம் என்ன இருங்க கண்டிப்பாக. அப்போ நம்ம எல்லாரும் பிளஸ்டாக இல்லைங்களா? நமக்கு அந்த வாய்ப்பு இறைவன் கொடுக்கல, நம்ம ஹாப்பியாக இருக்கிறோம், எல்லாத்தோடையும் நன் நம்ம நட்பு வளர்த்துருக்குறோம், எவ்வளோ விஷயம் நமக்கு நடக்குது இல்லைங்களா? இதெல்லாமே நமக்கு நல்ல விஷயங்களா இல்லையா? அப்போ டெய்லி நம்ம காடுகிட்ட சொல்லணுமா இல்லைங்களா? எந்த ஃப்ரீக்வன்சியில்? Zero frequency. எப்படி ஜீரோ ஃப்ரீக்வன்சி கொண்டு வர்றது? அதுக்கு பேர் நேச்சர் ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இருக்கிறது பீட்டா ஃப்ரீக்வன்சி. இங்கே நேச்சருக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, ஜீரோ ஜீரோ இல்லைங்களா? பூஜ்ஜியம். பூஜ்ஜியம் தான் கடவுளுங்கிறது. பூஜ்ஜியத்தை ஆள்றவன் தான் இறைவன். பூஜ்ஜியத்துக்கு எப்படி பேசுறது நம்ம? அமைதியாக சைலண்ட்டாக உட்காந்து எல்லாமே தூக்கி போட்டுருங்க. மைண்டுக்குள்ள இருக்கிற விஷயத்தை பூரா தூக்கி போட முடியுமா? அவ்வளோ சீக்கிரமாக தூக்கி போட முடியுமா? வெளியே எப்படி தூக்கி டிஸ்போஸ் பண்ணுறது? டெய்லி நைட்டு படுக்கும்போது நம்மளாம் வீட்டில் க்ளீன் பண்ணி கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு மறுநாள் சமைக்கிறதுக்கெல்லாம் எப்படி டிஸ்போஸ் பண்ணிட்டு தான் நம்ம அந்த ஃப்ரெஷ்அப் ஆகிறோம், குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிறோம். அது மாதிரி எப்படி மைண்ட் எப்படி ஃப்ரெஷ்அப் ஆகிக்கிறது? காலையில் நடந்த விஷயங்கள் எத்தனையோ நடந்துட்டு போகுது. இப்போ என்ன பண்ண வேண்டாம், அதையெல்லாம் உள்ளுக்குள்ளே ஸ்டோர் பண்ண வேண்டாம். நீங்கள் யாரை இப்போ நண்பனாக்குறீங்க? இறைவனை நண்பனாக்குங்க. இறைவனை ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுட்டு இறைவனுக்கு என்ன சொல்லணுங்க? நீ தான் எனக்கு ரொம்ப டியர் மோஸ்ட் ஃப்ரெண்டு, நான் உங்ககிட்ட என்னுடைய விஷயத்தை பூரா சொல்கிறேன், நீ அக்செப்ட் பண்ணிவிட்டு இதை வந்து எனக்கு நீ அமைதி பின்னிலை கொடுன்னு சொல்லி நாம் எல்லாமே காடு டிவைன் கிட்ட சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி நன்றி சொல்லுங்கள். அது மூலம் எதுன்னு தெரியுமா சொல்கிற ரிப்போர்ட் சொல்கிறது இல்லை, காடு கிட்ட நன்றி சொல்லுங்கள். ஏன் தெரியுங்களா? இந்த பூமியில் வந்தாச்சு, வாழ வந்தாச்சு. இங்கே வந்து எத்தனையோ பேர், ஏன்னா இதுக்கு முன்னாடி இது ஒரு சத்திரம்னு சொல்லுவாங்க அருட்தந்தை. அருட்தந்தையினுடைய நீங்கள் அதை படிச்சு பாருங்க, ஒரு சத்திரம் சொல்லுவார் இந்த பூமியை. சத்திரத்தில் எப்படி யார் தங்குவாங்க வந்து? சத்திரத்தில் வழிப்போக்கர்கள். நம்ம அதே மாதிரி எப்போ யாருங்க இப்போ வழிப்போக்கர்கள்? நிரந்தரமாக தங்க வந்தவங்களா? நம்மளாம் யாருங்க? வழிப்போக்கர்கள் தான். எவ்வளோ நாள் தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க இங்கே? இதான் இப்போ வரைக்கும் உட்காந்துருக்குறோம். என்னைக்கு சீட்டு கிளீன் யாருக்கு தெரியாது. இதுதான் நிற இதுதான் நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ வழிப்போக்கன் எப்படி இருக்கணும் வந்த இடத்துல?
இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு குட்டி பாப்பா கூட்டிகிட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே மன்றத்தை கூட்டிகிட்டு வருவீங்க இல்லையா? ஒரு தவம் நடக்கிற இடத்துக்கு நீங்கள் எப்படி சொல்லி கூட்டிகிட்டு வருவீங்க உங்கள் வீட்டில் இருக்கிற பாப்பாவை? அமைதியாக இருக்கணும், போன இடத்துல எப்படி இருக்கணும், அம்மா எப்போ கூப்பிடணும் அது வரைக்கும் நீ வந்து சைலண்ட்டாக இருக்கணும், யாரு கூடயும் பேசக்கூடாது, இங்கே தவம் பண்ணுற இடம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஒரு ஏதாவது மொபைல் ஏதாவது கொடுத்து ஒரு பிஸ்கட்டை கொடுத்து என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதுக்கு எப்போ இருந்து கிளாஸ் எடுத்திருப்பீங்க உங்கள் குழந்தைக்கு? எப்போ இருந்து கிளாஸ் நடத்திருப்பீங்க? இங்கே வரதுக்கு முன்னாடி இருந்து காலையில் முன்னத்த நாள் இருந்து கிளாஸ் எடுத்திருப்பீங்க. வந்து இருந்து குறும்பு பண்ண அடுத்த அடுத்த நாள் இருந்து என்ன பண்ண மாட்டேன், அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போக மாட்டேன், இல்லைன்னா அடிச்சிருவேன்னு சொல்லி இந்த குழந்தைய பயமுறுத்தி மிரட்டி சொல்லி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுருக்கோம் இல்லைங்களா? அப்படி தான் உட்கார வைக்கிறோம். ஏன்னா நமக்கு டிஸ்டர்ப் பிடிக்காது, அமைதியாக இருக்கணும். அப்போ கடவுள் நம்மகிட்ட என்ன சொல்லி அனுப்பியிருப்பார் இங்கே வரும்போது? நம்மள அங்கிருந்தாலும் என்ன சொல்லி அனுப்பியிருப்பாருங்க கடவுள் நமக்கு? ஒரு கரு உபதேசம் நடந்திருக்கு நம்ம கருவிலேயே நமக்கு. அதுக்கு பேர் கரு உபதேசம் சொல்லுவாங்க. அது எப்போ நடக்குது தெரியுங்களா? த்ரீ மந்த்ஸில் நம்ம ஹார்ட் பீட் ஆரம்பிக்குது இல்லைங்களா? அப்போவே கரு உபதேசம் நடக்குமா? மூணு மூணாவது மாதத்தில் ஹார்ட் பீட் நடக்குமே தாயினோட வயிற்றில் ஒரு குழந்தைக்கு. தேர்ட் மூ மூணு மூணு த்ரீ மந்த்ஸ் முடிஞ்சுன்னா ஹார்ட் பீட் தொண்ணூறு நாள் ஆனால் சொல்கிறாங்க இல்லைங்களா? ஹார்ட் பீட்டுக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஹார்ட் பீட் என்னைக்கு வந்துச்சோ அப்போவே நம்ம கரு உபதேசம் நடக்குமா? அந்த கரு உபதேசம் ஒரு பக்தி மார்க்கத்தில் சொன்ன ஸ்டோரி, அது எவ்வளோ எனக்கு நிஜம் தெரியல, சொன்னாங்க, அதனால சொல்கிறவங்ககிட்ட பதிவு பண்ணுறேன். அந்த கரு உபதேசம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு மெசேஜ் வந்துடும் இறைவன்கிட்ட இருந்து. நீ வாழ போகிற நாள் எவ்வளவு, உனக்கு எவ்வளோ மூச்சுக்காற்று இருக்குது, நீ எங்கே எப்போ எங்கிட்ட ரிட்டன் வர போகிறேன்னு எல்லாமே இறைவன் நமக்கு சொல்லிடுவார். அந்த ஹார்ட் பீட் வந்துடும், நமக்கு தெரியாது. அப்போ என்ன சொல்லி அனுப்பியிருப்பாருங்க? நீ போகிற இடம் எந்த இடம், தங்குற இடம் எந்த இடம், எந்த எந்த அப்பா அம்மா வயிற்றுக்குள் இருக்கிற, இந்த அப்பா அம்மா வயிற்றுல இருக்கிற நீ நீ தங்க போகிற சத்திரம் உனக்கு இந்த பிளேஸ் தான். நீ போன இடத்துல பேசாமல் அமைதியாக இருந்துட்டு உனக்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணிட்டு நீ எங்கே திரும்பி வரணும், என்கிட்ட நீ வந்து ரிட்டன் ஆயிரும்னு சொல்லி அனுப்பியிருப்பார். ஆனால் வந்த இடத்துல என்ன பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணிட்டேங்க? வந்த வேலையை விட்டுட்டு எல்லா வேலையும் பண்ணுறோம். அதுதானே ப்ராப்ளமே வருது நமக்கு. அப்போ வந்த வேலை என்ன? வந்த வேலை என்னங்க? அமைதியாக வாழ்வதற்கு தான். ஏன்னா ஒரு டூரிசம் சென்டரில் ஒரு டூரிசம் நம்ம போகிறோம் அப்படின்னா, ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து டூர் போகிறோம் அப்படின்னா அங்கே நிறைய நட்புகள் கிடைக்குமா இல்லைங்களா? அது போல தான் வாழ்க்கையில் ஒரு பேரண்ட்ஸ் நமக்கு கிடைக்கிறாங்க, அக்கா தங்கை உறவு கிடைக்குது, நெய்பர்ஸ் கிடைக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க, எத்தனையோ சமுதாயத்தில் பல பேருடைய பழக்கவழக்கம் கிடைக்குது. இதெல்லாம் நட்பு. இதே போல் போன பிறவியில் போனவங்களும் நிறைய பாக்கிய பட்டிருப்பாங்களா இல்லைங்களா? நமக்கு முன்னாடி இறந்தவங்களுக்கும் இதே மாதிரி எல்லாமே இருக்குமா இல்லைங்களா? எல்லாரும் கொண்டுட்டு போனாங்களா, விட்டுட்டு போயிட்டாங்களா அத்தனையும் போனவங்களாம்? ஃப்ரெண்ட்ஸு, உறவு, அம்மா அப்பா எல்லாம் விட்டு சொத்து, பாசம், பற்று எல்லாமே என்ன பண்ணாங்க? அப்போ நாமளும் என்ன போனோங்க ஒரு நாளைக்கு விட்டுட்டு தான். இது நமக்கு தெரியுமா இல்லையா? இந்த லெசன் தத்துவம் மிகப்பெரிய தத்துவம் புரியுதா இல்லைங்களா? அப்படியே இருந்தும் கூட நமக்கு மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது. என்னுடையது, என்னுடைய பொருள், என்னுடைய வீடு, என்னுடைய வாகனம், என்னுடைய உறவு, என்னுடைய மகள், என்னுடைய மகன் அப்படின்னு ஏன் நமக்கு அந்த அப்படியே அடிக்ட் ஆகி இருக்கிறோம்? அதில் என்ன காரணம்? தெரிஞ்சிருந்தும் கூட ஏன் அடிக்ட் ஆகிறோம்? தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, நமக்கு தெரியுமில்ல எல்லாமே, எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்கிறோமா இல்லைங்களா? தெரிஞ்சிருந்தும் கூட ஏன் நம்மளால் அதை விடு விட்டு வெளியே வர முடியல? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? என்ன காரணத்தினால நம்மளால் விடு விட்டு வெளியே வர முடியல அந்த பற்று பாசத்திலிருந்து? வந்தது வழிபோக்கன் தான். வழிபோக்கனுடைய வேலை என்ன?
வழிப்போக்கனுடைய வேலை என்னங்க? வந்தோமா, இருந்தோமா, சாப்பிட்டோமா, என்ஜாய் பண்ணோமா, திருப்பி கூப்பிடும்போது எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். டாட்டா சொல்கிறவங்க கூட சொல்லுவாங்க. நேற்று கூட ஒரு மருத்துவ ஒரு டாக்டர் வந்து ஒரு பேசினாருங்க, ஒரு இது நான் கேட்டேன். அவர் சொல்கிறாரு, இறுதி வரைக்கும் உன்னுடைய இரண்டு கால்கள் பலமாக இருக்கணும் அப்படின்னார். உனக்கு எந்த உறுப்பு உடம்புக்குள்ளே மருந்து மாத்திரை சாப்பிட்டே அது வேற அப்பாற்பட்டது. ஆனால் ரெண்டு கால்களும் ரெண்டு கைகளும் உனக்கு சாகிற வரைக்கும் நல்லா இருந்த அப்படின்னா நீ உனக்கு யார் துணையும் வேண்டியதில்லை அப்படின்னார். இப்போ நாம் சொல்கிறோம் இல்லைங்களா, கால்கள் மட்டும் ரெண்டு வீக் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களால நடந்து பாத்ரூம் போக முடியுமா? எல்லாருடைய உதவி நம்ம கால்கள் பலம் இருந்தால் தான் தேவை வேணுங்க. அப்போ ரெண்டு கால்களுக்கு நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணி இந்த கால்களை நம்ம கே சேஃபாக வச்சுக்கணுமா இல்லையா? அப்போ இந்த கால்கள் நம்ம ஒரு நாளாவது நம்ம மடியில் எடுத்து வச்சு ஒரு கொஞ்சி இருக்கிறோமா நம்ம கால்களை? எத்தனை பேர் உங்கள் கால்களை கொஞ்சி இருப்பீங்க மடியில் வச்சு? குழந்தையா இருக்கும்போது நம்ம அம்மா அந்த குழந்தையினுடைய காலால் எடுத்து வச்சு நம்மளாம் அப்படி முத்தமெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, குட்டி குழந்தையா இருக்கும்போது. அது மாதிரி இப்போ நம்ம கால்களை நாமளே முத்தமிட்டுருக்கிறோமா? ஓசோ சொல்லக்கூடிய விஷயம் இது. அடுத்து வந்து அது மாதிரி நமக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டாங்க, நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டாங்க. ஓசோ சொல்லுவார், உன்னுடைய உடல் உறுப்புகளை நேசிம்பார். அதுலேயே அமைதி வந்துருங்கிறாங்க. நம்ம என்னைக்கு இந்த கால் கொஞ்சம் முட்டி வலி லைட்டாக வலி வந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளுடைய கவனம் எங்கே போகுங்க? இப்போ இங்கே யாராவது முட்டி வலி எனக்கு எதுவுமே இல்லை, எந்த வலியுமே இல்லைங்க சொல்கிறாங்க. யாராவது ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிறீங்களேங்க, எனக்கு எந்த வலியும் இல்லைங்க, I am normal, very good. ஆ ரெண்டு பேர் எந்த வலியும் இல்லை. மனசுக்கு ஹாப்பியாக இருக்கிறீங்களா? ஆ அப்போ அது ம ஒரு ஏதோ ஒரு வலி, ஒன்றா உடல் வலி இல்லைன்னா மன வலி, ரெண்டு விதம் வரும். கண்டிப்பாக மனிதனாக பிறந்தால் சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும். அதுலேருந்து எப்படி வெளியே வரதுங்கிறது இன்னைக்கு டாப்பிக்கே, எப்படி அமைதி நிறைவு கொண்டு. அப்போ இந்த வலி வரும்போது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? உடல் வலியோ மன வலியோ வரும்போது நம்ம என்ன என்ன ஃபீல் பண்ணுவோம்? மைண்டில் என்ன வரும் நமக்கு உடனே? ஏன் தான் வலிக்குதோ, அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி வந்துச்சு, உடனே அடுத்த தூக்கி போடுவோம். யாராவது நல்லா நடந்து வந்தாங்கன்னா கவனம் எங்கே போகும் நமக்கு? அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க பாரு, நமக்கு மட்டும் கடவுள் ஏன் தான் இப்படி ஓரவஞ்சனை வச்சாரோ, நான் என்ன துரோகம் பண்ணேன், யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன், இப்படி சொல்கிறோமா இல்லைங்களா? அதான் அடுத்தந்தி சொல்கிறாங்க கர்மா ரூல்ஸ் அப்படிம்பாங்க. என்ன இப்போல்லாம் கர்மா பற்றி பேசினாலே கொஞ்சம் பயமாக இருக்குது நமக்கு. கர்மா பேசிதான் நிறைய ப்ராப்ளம் வந்துருச்சு இல்லைங்களா? நம்ம போனதில் டிவிலெல்லாம் பார்த்தீங்களா, ஒரு சேனல் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, கர்மா பற்றி யாருமே தெரியாதுங்க. கர்மா பற்றி அர்த்தந்தையினோட வழிகளில் வரும்போது நம்ம வினைப்பதிவுன்னு நம்ம சொல்கிறோம். அதையே ஒவ்வொருவரும் வினைப்பதிவு தேகம் கண்டாய் அப்படிம்பாங்க. ஒவ்வொருவரும் நம்ம ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம ஒரு பலன்கள்னால இந்த பிறவி எடுத்து வந்தாச்சு, அடுத்த பிறவி பற்றி நம்ம யாருக்கும் தெரியாது. அப்போ நாம் அந்த நட்புகளையும் உறவுகளையும் யாரெல்லாம் உங்களுக்கு ரொம்ப எனக்கு அக்கறையாக வேணும் அப்படிங்கிறவங்க நேசித்து வச்சுக்குவாங்க. அந்த பூலோகத்தில் வாழ தெரியாதவங்க என்ன பண்ணிக்கிறாங்களாமா, அந்த நட்பை உதறிடுறாங்க. எனக்கு இந்த உறவே வேண்டாம், எனக்கு இந்த எந்த உறவும் வேண்டாம், நான் வந்து அலோனாக இருக்கணும், நான் வந்து தனியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மதிக்காமல் போயிடுறாங்க. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பாவப்பட்டவங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இதை வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், மீண்டும் ஒரு நாள் அவங்க என்ன பண்ண உணர்ந்து வரக்கூடிய காலம் கண்டிப்பாக வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணுமா, இந்த பூலோகத்துக்கு வந்தாச்சுங்க, வழிபோக்கனா வந்திருக்கிறோம், நம்ம தனி மனிதனால் கண்டிப்பாக வாழ முடியாது. அப்போ எல்லாத்தோடையும் சேர்ந்து தான் வாழ்ந்தாகணும். அப்போ சேர்ந்து வாழும்போது எல்லாருக்கும் ஒரே மாதிரி மனநிலை இருக்காதுங்க. அப்போ எல்லாமே அனுசரித்து நம்ம வாழும்போது கண்டிப்பாக நம்ம மனதுக்குள்ள ஒரு அமைதி டெஃபினட்டாக வருங்கிறாங்க. அப்போ அமைதி என்பது வெளியெல்லாம் எங்கேயும் கிடையாது, ஒரு ஆற்றல் தான் அது, மிகப்பெரிய அளப்பரிய சக்தி.
அந்த சக்தி எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு சிம்பிள் டெக்னிக் தான். நீங்கள் டெய்லி வீட்டில் எந்நேரமே வேலை பார்ப்பீங்களே, கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்குமா நமக்கு? வீட்டில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை பார்த்துட்டே இருக்கிறது கிடையாது இல்லையா? இப்போ நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், அது எப்படி ஒரு ட்ரைனிங் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ் வந்து ஒன்றா தான் போட முடியும். எனக்கு வீட்டில் பத்து ட்ரெஸ் இருக்குன்னு பத்து ட்ரெஸ்ஸையும் நான் போட்டு வர முடியுமா? எடுத்து இது மேலே இந்த இந்த புடவை மேலே இன்னொரு புடவை பத்து புடவை கட்டிட்டு வர முடியுமா? முடியாது. எல்லோரும் என்ன பண்ண முடியுங்க? ஒரு ட்ரெஸ் தான் போட முடியும். உடலுக்கு தகுந்த ஒரு ட்ரெஸ் தான் போட முடியும். சாப்பிட்றது எவ்வளோ சாப்பிட்லாம்? அந்த இரைப்பை ஜீரணிக்கும் அளவு தான் சாப்பிட முடியும். அதுக்கு மேலே சாப்பிட முடியுமா? நிறையவே கிடக்குது, ஆனால் எவ்வளோ சாப்பிட முடியாதுங்க. ஜீரணிக்கிற அளவு சாப்பிட முடியும். அதே மாதிரி எல்லாமே அப்படிதான். வீட்டில் எந்த பொருளாக இருந்தாலும் எதுக்கு நமக்கு தேவையோ அது மட்டும் தான் நம்ம என்ன பண்ண முடியுங்க, பயன்படுத்த முடியும். சொல்லுவாங்க இல்லைங்களா, நின்னோம்னா எவ்வளோ அடி வேணும் நமக்கு ஸ்பேஸ் நிற்கிறக்கு? நிற்கிறக்கு நின்னோம்னா ஒரு அடியில் நின்றுக்கலாம் இல்லைங்களா? ரெண்டு காலை வச்சு நல்லா ஒரு அடியில் நின்றுக்கலாம். உட்காந்தோம்னா சமணக்கால் போட்டு உட்காந்தோம்னா ஒரு மூணு அடி இடம் வேணும். படுத்தோம்னா ஆறு அடி இடம் வேணும். இதுதான் நமக்கு தேவைங்க. இது இப்படியே வாழ முடியுமா? நின்னா ஒரு அடி, ப படுத்தா உட்காந்தா மூணு அடி, படுத்தா ஆறு அடி, எனக்கு அது மட்டும் போதும் சொல்கிறதுக்கு எத்தனை பேருக்கு மனசு வருங்க? அப்போ குடியிருக்கிறதுக்கு வீடு எங்கே போகிறது? எனக்கு வேணும் இல்லையா, வீடு வேணும் இல்லையா கேட்போம் இல்லைங்களா? அப்போ எல்லாமே இறைவன் நம்ம கொடுத்தாரா இல்லையா? எல்லாமே இறைவன் நம்ம கொடுத்துருக்காரு. ஆனாலும் மனசு என்ன பண்ணல நமக்கு அதை ஏற்றுக்கொள்வதற்கு? சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வீடு கட்டிட்டோம்னா நிறைவாகாது. மீண்டும் என்ன பண்ணுவோம், மனசு என்ன பண்ணும் நமக்கு? இன்னும் ரெண்டு வீடு கட்டலாம் இருந்தோம். ரெண்டு வீடு கட்டினோம்னா அதை வாட வாடகைக்கு விடுவோம். மீண்டும் என்ன பண்ணுங்க மனசு? அதை விட இன்னும் நாலு வீடு கட்டி. இப்படி தான் மனிதனுடைய தேவைகள் என்ன பண்ணுங்க, தேடிக்கிட்டே போயிட்டுருக்கும். இதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா நான் சொல்கிறேன். அமைதியாக நீங்கள் என்னைக்கெல்லாம் விரும்பணும்னு ஆசைப்படுறீங்களோ, உங்கள் வீ நம்ம வீட்லேயே நீங்கள் ஒரு மணி நேரம் ஒரு ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே அமைதியாக உட்காந்துங்க, அப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் உங்கள் வீட்டில். நீங்கள் அதுக்கு தவமெல்லாம் ரொம்ப நம்ம ஆகினை சாந்தி துரியம் எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், தவத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன டெக்னிக் தான். கண்கள் மூடி உட்காந்துங்க. நான் அமைதியான ஒரு ஆத்மா, நான் சாந்தமான ஒரு ஆத்மா, நான் ரொம்ப அருமையாக என்னுடைய பணிகள் ஒழுங்காக செய்கிறேன், நான் காற்றோட்டமான இடத்துல நான் உட்காந்துருக்கேன், என்னோட நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, உறவுகள் எல்லாம் என் கூட ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, என்னுடைய குழந்தைகள் எனக்கு ரொம்ப ஆதரவாக இருக்காங்க, இந்த குடும்பம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ரொம்ப அமைதியாக இருக்கேன், எனக்கு எல்லா வசதியும் இறைவன் கொடுத்துருக்காரு, ரொம்ப நன்றி இறைவா அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருங்க? இதுக்கு எங்கேயும் கோயிலெல்லாம் போக வேண்டாம். எந்த போய் க்யூலெல்லாம் நின்று பணமெல்லாம் கட்டி மூணாயிரம் நாலாயிரம் ரூபாய் பணம் கட்டியெல்லாம் எந்த கோயிலுக்கு போக வேண்டாம். அமைதி என்ன பண்ணலாங்க, வீட்டில் உட்காந்து ஒரு இடத்துல. ஏன்னா டோட்டல் டிவைனே நம்ம உட்காந்துருக்குறோம், டிவைன்குள்ளே தான் உட்காந்துருக்குறோம், நம்ம பூமியில் உட்காந்துருக்குறோம். பூமிக்குள்ளே எல்லா கடவுளும் இருக்காருங்க இல்லைங்களா? பூமிங்கிற அளப்பரிய சக்தி, அந்த சக்தி நம்மகிட்ட வருமா வராதா? கண்டிப்பாக வருங்க. நம்மகிட்ட என்ன பவர் இருக்குது? என்ன பவர் இருக்குங்க? அத்தனை இழுத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்மகிட்ட இருக்கா இல்லையா? காந்த சக்தி, நம்ம எல்லாம் மேக்னெட் பவர், எல்லாத்தையும் ஈர்த்து கொள்ளக்கூடிய பவர் நம்மகிட்ட இருக்குது. நம்மகிட்ட எவ்வளோ ஆறா வெளியே போகுங்க? இப்போ புத்தர் பெருமான் வந்தாருன்னா பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு அவருடைய ஆறா போகுமா? இப்போ புத்தர் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் திருப்பூரில் இருக்கிறோம், இப்போ பல்லடம் வந்து ஃபோர்டீன் கிலோமீட்டர் இருக்கு இல்லைங்களா? இப்போ பல்லடத்துக்கிட்ட புத்தர் வர்றாரு அப்படின்னா இந்த திருப்பூரில் தெரியுமா அவருடைய காந்த அலை வீசுமா? திங்க் பண்ணி. அப்போ அவங்க ஒளிவட்டம் எப்படி வச்சிருக்காங்க, ஆறாவை எப்படி பெருக்கி விட்டுருக்காங்க? அதே மாதிரி சுவாமிஜி பிரபஞ்சம் முழுவதும் பெருக்கி விட்டாங்க ஆறாவை. இப்போ சுவாமிஜி ஏன் சொல்லுவாங்க நிறைய பேர், ஏன் அவர் வந்து இது ஜீவசமாதி அடையில நிறைய பேர் கேட்பாங்க, கிளாஸ்க்கெல்லாம் போனால் கேட்பாங்க, உங்களையும் கூட கேட்டிருக்காரு, ஏன் ஜீவசமாதி அடையில சுவாமிஜின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அப்போ சுவாமிஜி என்ன சொன்னாருங்க? அதுக்கு ஆன்சர் தெரியுமா உங்களுக்கு, என்ன சொல்லியிருப்பாருன்னு?
நிறைய பேர் கேட்டாங்க சுவாமிஜி ஜீவசமாதி அடைய, ஜீவசமாதி மிகப்பெரிய ஒரு நிறைய பேர் இறந்தாங்க இல்லைங்களா, ஜீவசமாதி பண்ணி எல்லாம் மரணம் அடைஞ்சாங்க இல்லைங்களா. அப்போ ஏன் மரணமில்லா பெருவாழ்வெல்லாம் படிக்கிறோம் இல்லைங்களா, சித்தர்களெல்லாம் அப்படி தானே பண்ணாங்க. ஏன் சுவாமிஜி மட்டும் ஜீவசமாதிக்கு போகல, அவர் விரும்பல? ஒரு குறிப்பிட்ட தேதி ஃபிக்ஸ் பண்ணி ஏன் அவரே போய் அங்கே உட்காந்து மணிமண்டபம்லாம் கட்டிருக்கலாம் இல்லைங்க, ஏன் அந்த மாதிரி இடத்துக்கு போகலிங்க அவர்? இப்போ ஜீவசமாதி மட்டும் அவர் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு பெரிய பிஸ்னஸ் ஆயிருக்குங்க ஆழியார் அறிவுத்திருக்கோயில். இப்போ எப்படி இந்த கணக்கம்பட்டி சித்தர்னு ஒரு சித்தர் பண்ணி எத்தனை பேர் போகிறாங்க அங்கே, கோடிக்கணக்கான பேர் போகிறாங்க இல்லைங்களா மக்கள். அப்போ இது ஒரு வியாபார ஸ்தலம் மாதிரி ஆயிருக்குங்க அந்த ஜீவசமாதி. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா, ஜீவசமாதி அப்படின்னு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா